மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இருநூறு குடும்பங்களுக்கு KPY பாலா நிதியுதவி செஞ்சிருக்காரு. சின்னத்திரை ரியாலிட்டி ஷோவில் போட்டியாளராக கலந்து கொண்ட KPY பாலா கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் பிரபலமானதால் அவர் KPY பாலான்னு அழைக்கப்படுறாரு. அந்த ஷோவுக்கு அப்புறம் விஜய் டிவியில ஒளிபரப்பான சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க ஆரம்பிச்ச அவரு இப்போ மேடை நிகழ்ச்சிகளையும் கலகலவென தொகுத்து வழங்குறாரு. சின்ன திரையில் ஜொலித்தால் வெள்ளித்திரை கதவு திறக்கும் என்ற விதிக்கு ஏற்பட பாலாவுக்கும் சினிமாவில் நடிக்க வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஜுங்கா, தும்பா, சிக்ஸர், காக்டைல், புலிக்குத்தி பாண்டி, லாபம், ஆன்டி இந்தியன், நாய்சேகர், தேஜாவு, கணம், நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் என அவருக்கு பல பட வாய்ப்புகள் கிடைச்சது. இன்னும் சில படங்கள்லயும் அவர் கமிட் ஆயிருக்காரு. சினிமாவில் இப்போதைக்கு அவர் வளர்ந்து வரும் நடிகராக இருந்தாலும் ஏகப்பட்ட பேருக்கு பல உதவிகளை செஞ்சுட்டு வராரு. அனாதை இல்லத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு முதலில் உதவ ஆரம்பிச்ச அவர் படிப்படியாக பலருக்கும் உதவ ஆரம்பிச்சிருக்காரு. அதன்படி காமெடி நடிகர் பாவா லட்சுமணனுக்கு சர்க்கரை நோய் காரணமாக கால் கட்டை விரல் அகற்றப்பட்ட போது அவருக்கு உதவி செய்த வெகு சிலர்ல பாலாவும் ஒருவர். அது மட்டுமின்றி மலை கிராம மக்கள் மற்றும் முதியோர் இல்லத்துக்கு தன்னோட செலவுல நான்கு ஆம்புலன்ஸ்களை வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த சம்பவமும் பலரையும் நெகிழ வச்சிருக்கு. குறிப்பா சினிமாவில வளர்ந்து வரும் சூழலிலேயே இப்படிப்பட்ட உதவிகளை அவர் செய்வதால் கண்டிப்பாக அவருக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கும். இந்த பெரிய மனம் யாருக்கும் வந்துவிடாது என்றும் பலர் கூறுகிறார்கள். இந்த நிலையில பாலா அடுத்து உதவி ஒன்றை செஞ்சிருக்காரு. அதாவது மிக்ஜாம் புயல்ல சென்னை நிலை குலைஞ்சிருக்கு. மக்கள் அனைவருமே கடுமையான கஷ்டத்தில் உழன்று கொண்டிருக்கின்றனர். இந்த சூழல்ல KPY பாலா ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் என்ற விதத்துல இருநூறு குடும்பங்களுக்கு மொத்தம் இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிச்சிருக்காரு. அவரோட இந்த செயலுக்கு பலரும் பாராட்டு தெரிவிச்சிட்டு வராங்க. வளர்ந்த நடிகர்களான விஜய், அஜித் ஆகியோரே நிதியுதவி அளிக்காத போது பாலா அளித்திருப்பது உண்மையிலே பெரிய செயல்னு சொல்றாங்க. இவருக்கு முன்னதாக கார்த்தி, சூர்யா, ஹரிஷ் கல்யாண் ஆகியோர் மிக்ஜாம் புயல் பாதிப்புகளை சரி செய்ய நிதியுதவி அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனுக்குடன் கண்டு மகிழ எங்களது we Tamil cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.